அரக்கர் கூட்டத்திடமிருந்து தெய்வ தமிழகத்தை மீட்பதா மீட்பதற்காக வந்திருக்கும் அவதார புருஷர் அண்ணாமலை அவர்களின் பிறந்த நாள் என்பதை என் சகோதரர்களே மறந்து விட வேண்டாம். சொல்ல சொல்ல உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. அண்ணாமலை அவதாரம், அண்ணாமலை அவதாரம் என்று சொல்ல சொல்ல உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. தேச பக்தர்களுக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. அரக்கர் கூட்டத்திற்கு அடிவயிறை கலக்குகிறது, அடிவயிறை கலக்குகிறது. பேதியில பீதியில பேதி ஆகுறாய்யா. அண்ணாமலை பூட்டாரு பூட்டாரு, எங்கடா பூட்டாரு? நேத்து வந்து போட்டாரு பாரு ஒரு போடு, ஒரு பல ஒரு.